இறையடியார்களுக்கெல்லாம் நம்ம ஒரு நாளை பற்றி ஒரு கிழமை, இன்னைக்கு எல்லா நாளும் நல்ல நாள், எல்லா கிழமையும் வெற்றி தரும், எல்லா நாளும் நல்ல தரும். அதிலும் குறிப்பாக இன்றைக்கு உள்ள ஒரு நாளை போல் இனிமே இந்த யுகத்தில் வருமானு தெரியாது. ஏன்னா இந்த குரு என்பது எண் 3 என்பது குருனுடைய எண். 3, 12, 21 தேதியில் பிறந்தாலும் அவருடைய குருனுடைய எண்ணில் வருவார்கள். இப்படி வியாழக்கிழமையில் பிறந்தவர்கள், குரு ஹோரையில் பிறந்தவர்கள், இப்படி இதே போல நாள் நட்சத்திரம் முன்பு பகுதி ஒன்றில் சொன்னது போல இந்த மாதிரி பிறந்தவர்கள் மிகவும் உயர்ந்த நிலையில் இருக்கின்றார்கள். விரல் விட்டு எண்ணி விடலாம். உயர்ந்த நிலைனா பதவி, சுகம், கௌரவம், உலகத்தில் பேரும் புகழும் வாங்கி கொண்டு இன்று உலகமே போற்றும் அளவுக்கு செல்வ வளம், ஞான வளம், புக்தி வளம், பதவி வளம், இப்படி எல்லாவற்றையும் பெற்றுக்கொண்டு அற்புதமாக இருப்பதற்கு காரணம் அவருடைய குருவினுடைய நம்பிக்கை. குருவே கிடைக்கவில்லை, பரவாயில்லை. இன்று வியாழக்கிழமை எங்கெங்கே சிவாலயங்கள் இருக்கின்றதோ தட்சிணாமூர்த்திக்கு நல்ல அபிஷேக ஆராதனைகள். பால் பாக்கெட்டை உபயோகப்படுத்தக்கூடாது. பசும்பால் மற்றும் பன்னீர், தேன், பஞ்சாமிர்தம், இப்படி திரவிய பொடிகள், இளநீர், இப்படி எல்லாவற்றையும் நல்ல சுத்தமாக தயாரித்து கொண்டு இன்றைக்கு மீண்டும் மீண்டும் சொல்வது, இன்றைக்கு வருகின்ற லட்சுமி கடாட்ச நாளான திருதியை திதியும் குருவருள் கிடைக்கும், செல்வ வளம் கிடைக்கும் உத்திரட்டாதி நட்சத்திரம் கூடிய வியாழக்கிழமையும் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்க்கும் இதே போல் சேர்க்கையில் பிறந்தவர்களுக்கும் மிக அதிர்ஷ்டமும். இதுவும் மந்த வேகமாக டல் டல் என்கின்றோம் இல்லை, ஞாபக மறதி, மந்த வேகம், உள்ள ஸ்லோவாக போகிறான் படிப்பில் 40, 30 நீங்கள் கவலையே பட வேண்டாம். ஆனால் இன்று ஓஹோ என்று படிப்பார்கள், வாசிப்பார்கள், புத்தி கூர்மையாக இருப்பார்கள். எதிர்காலத்திலே அவர்கள் நேருக்கு மாறாக இருப்பார்கள். எத்தனையோ பெரியவர்களை நீங்கள் பார்த்துக்கலாம். இப்படிப்பட்ட நிபுணனாக இருந்தவன் ஏதோ ஒரு காரணத்தினால இப்படி ஆயிட்டானே, 100க்கு 100ன்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரியே எல்லாத்திலையும் வெற்றி பெற்ற என்னுடைய பையன், என்னுடைய குழந்தை, மாமன் பையன், பக்கத்து வீட்டுக்காரன், மாணவர்கள், பள்ளிக்கூட ஆசிரியர்களுக்கெல்லாம் இன்று கண்டிப்பாக ஆசிரியர்கள் இன்று தட்சிணாமூர்த்தியை வழிபடுவதும் அது சின்ன ஸ்கூலு 1ஆம் வகுப்பிலேருந்து எலிமெண்ட்ரி ஸ்கூல்லேருந்து கல்லூரி, காலேஜ் மற்றும் பேராசிரியர்கள், ஆசிரியர் நிபுணர்கள், கணித துறைகள் உள்ளவர்கள், விஞ்ஞானத்துறையில் இருக்கின்ற ஆராய்ச்சியாளர்களுக்கெல்லாம் நல்ல புக்தி கூர்மையை கொடுத்து வானவியல் சாஸ்திரம், ஜோதிஷ சாஸ்திரம், நாடி சாஸ்திரம் இப்படிப்பட்ட தொழில்களிலே நல்ல பெயருடன் கூடிய புகழும் வருவதற்கு இன்று எல்லோரும் இன்று தட்சிணாமூர்த்திக்கு அதுவும் மதியம் 1:46க்குள்ளே செய்வது பெரிய விசேஷம். பிறகும் செய்யலாம். நான் இன்று முழுவதும் நாளை விடியற்காலை வரையும் வியாழக்கிழமை இருக்கிறது. அற்புதமான நல்ல நாள். சதுர்த்தியுடன் தட்சிணாமூர்த்தி மிக மிக அற்புதம். எல்லா காரியங்களிலும் செதறி பேட்டியா கஷ்டமெல்லாம் செதறி போச்சு கஷ்டமெல்லாம். அப்படி சதுர்த்தேங்காய் உடைப்பதும், அதாவது மாமரத்தினுடைய அடியில் இருக்கின்ற சுயம்புவாக இருக்கின்ற பிள்ளையாரை விநாயகரை இன்று வணங்குவதும், வேலை இழந்து தவிப்பவர்கள், மன கஷ்டத்தில் உள்ளவர்களுக்கு அதே வேலை விட உயர்ந்த வேலையும் நல்ல பதவியிலே பேரும் புகழும் கிடைக்கின்ற அற்புதமான நாள். வன்னி மரத்தடி பிள்ளையார், அரச மரத்தடி பிள்ளையார், ஆலமரத்தடியும் பிள்ளையார் இருக்கும். இப்படி நிறைய தனியாக பிள்ளையார் இருக்கின்ற சன்னதியிலே இன்று மோதகம் என்கின்ற கொழுக்கட்டையை படைத்து தானம் செய்வதும், அருகம்புல் மாலை போடுவதும், கணபதி காயத்ரி மந்திரத்தை ஓடுவதும், ஓம் சுமுகாய நமகாவும் ஏகதந்தாய நமகாவும் கபிலாய நமகாவும் கஜகர்ணிகாய நமகாவும் லம்போதராய நமகாவும் விகடாய நமகாவும் விக்னராஜாய நமகாவும் விநாயகாய நமகாவும் தூம்ரகேதவே நமகா கணாத்தக்ஷாய நமகா பாலச்சந்திராய நமகா கஜானாய வக்ரதுண்டாய நமகா சூர்பகன்னாய நமகா ஹேரம்பாய நமகா ஸ்கந்தபூர்வஜாய நமகா சித்தி விநாயக சுவாமி. இன்று பக்தி கணபதியை மதியம் வரையும் ஓம் காலஸ்வரூபாய வித்மகே காலாதீதாய திவி தன்னோ காலயோக ஷோடச ஸ்ரீ பக்தி கணபதி பிரச்சோதயாத். மதியத்துக்கு மேலே ஓம் காலஸ்வரூபாய வித்மகே காலாதீதாய தீமகி தன்னோ காலயோக ஷோடச ஸ்ரீ வீர கணபதி பிரச்சோதயாத் என்று கணபதி மந்திரத்தை மாற்றி மாற்றி ஓதுவதும், மகா கணபதி ஹோமங்கள் செய்வதும், சதுராவர்த்தி சதுர்லட்ச ஆவர்த்தி என்கின்ற ஆதி விநாயகர் கோயிலில் தில தர்ப்பணபுரி என்கின்ற சிதலப்பதி பேரளத்து அருகிலே உள்ள கூத்தனூருக்கு அருகில் உள்ள இடத்தில் செய்வதும், இப்படி விநாயகர் அகவல் ஓதுவதும், விநாயகருக்கு பிடித்த கொழுக்கட்டை, மோதகம், நாவல் பழம், அவல், பொறி, நெல், வேர்க்கடலை, முந்திரி பருப்புகளை எல்லாம் வைத்து படைத்து எல்லோருக்கும் தானம் கொடுத்து நீங்களும் அதை எடுத்துக்கொள்ளலாம். இப்படி கைத்தலம் நிறைக்கின்ற அப்பம், அப்பம் ரொம்ப பிடிக்கும் பிள்ளையார். இப்படி இந்த ஹோமத்தை செய்வதும் வீட்டிலே தரித்திரம் என்பது இல்லாமல் ஓடிவிடும். நாளை காலைக்குள், நாளை காலம்பரை 4:30லேருந்து 6க்குள், 3லேருந்து 4:30க்குள்ள எல்லா இடங்களிலும் சௌரியம் இருக்கின்ற இடத்திலே விஸ்தாரமாக கணபதி ஹோமம் செய்வது, குறிப்பாக அருகம்புல் மற்றும் அஷ்ட திரவியங்கள் இவைகளில் அந்த ஹோமங்கள் செய்வது, மோதகத்தை, அப்பத்தை, நாவல் பழத்தை இதெல்லாம் இட்டு ஹோமங்கள் செய்வது வீட்டிலே கனிவான நல்ல செய்திகள் வந்து சேரும். உடல் ஆரோக்கியம், மன சந்தோஷம், எல்லா விதமான ஹத்தி தோஷம் சொல்லுமே, ஹத்தி ஏய் பிரம்மஹத்தி, அதுபோல் ஹத்தி என்று ஒன்று உண்டு. பாம்பை அடித்தால் நாகத்தி, மரத்தை தேவையில்லாமல் வெட்டினால் விருட்சகத்தி, பறவைகளை கூண்டில் போட்டு ஹிம்சித்தால் பக்ஷிஹத்தி, யானையை அடித்தால் கஜஹத்தி, பசுவை வதைத்தால் கோஹத்தி, குதிரையில் அடித்து துன்புறுத்தினால் அஸ்வகத்தி. இப்படி ஹத்தி தோஷம் என்பது பல கோடி. இந்த ஹத்தி தோஷத்திலே பிரம்மஹத்தி தோஷத்தை விட அதிகமான கடுமையான தோஷங்கள் இருக்கின்றது. இவர்களெல்லாம் தக்க குரு மூலம் அவைகளை செய்து அதற்கான வழிகளை செய்தால் எதிர்காலத்திலே ஒரு சோதனைகள் வராமல் வாழ்வதற்கு இன்று ஏற்ற நாள் என்று முடிவு செய்யும். நாளை என்பது நம் கையில் கிடையாது. அடுத்த நிமிஷம் என்ன நடக்குமோ. ஆட்சியாளர்களுடைய மனநிலை நன்றாக செயல்படும் நல்ல நாள், வெற்றி பெறும் நாள். வட பாரதமும் தென் பாரதமும் ஒன்றாக இணைந்து செயல்படும் நாள் என்பது நம்ம பல மாதங்களுக்கு முன்பாக குறிப்பிட்டோம். வடதேசம் தென் தேசம் இணைந்து, அதே போல் எப்படி கங்கையும் காவிரியும் இணையும், இப்படி ஒரு நிலைமை மிக விரைவாக ஏற்படுவதற்கு ஒரு இடம் இருக்கிறது. திருக்காட்டுப்பள்ளி, ஸ்ரீரங்கம் திருக்காட்டுப்பள்ளி எல்லாருக்கும் தெரியும். அதற்கு அருகிலே உத்தமர் சீலியிலே உள்ள கைலாசநாதர் ஆனந்தவல்லி ஆலயத்திலே அபிஷேக ஆராதனை செய்து அகஸ்தியான் பள்ளியிலும் அப்படி செய்து வந்தால் கங்கை காவிரி இணைப்பு கண்டிப்பாக நடைபெறும். அப்புறம் என்ன, கங்கையிலிருந்து காவிரி வரும், காவிரி தண்ணீர் எல்லாருக்கும் இருக்கும். உலகத்திலே நதி இணைப்பு, புதிய புதிய சாலை வசதி, போக்குவரத்து நவீனமான முறையிலே அது சாலையிலே ரயில் விமான போக்குவரத்துகள் புனிதப்படுத்தப்பட்டு புது விதமான கண்டுபிடிப்புகளால் மிக அருமையான எளிமையான வாகனங்கள் உற்பத்தியாகும். கடிகாரங்கள் முதல் நாம் பயன்படுத்தும் சிறு உபகரணங்கள், டூல்ஸ், அவையெல்லாம் புது விஞ்ஞானத்துடன் வெளிவரும் நாள்.
வெளிநாட்டிலே நமது தமிழ்நாட்டிலே இந்தியாவிலே பிறந்தவர்கள் கண்டுபிடித்து வெளிவரப்போகும் நல்ல நாள். இப்படி நம்ம ஏதோ ஒரு ஜோதிஷமாக சொல்லக்கூடாது, அது உலகத்திற்கு நன்மை பயக்க வேண்டும். வெளியூருக்கு தனியாக சென்றிருக்கின்ற குழந்தைகளுக்கு பாதுகாப்புக்காக புத்திர புத்திரிகா என்கின்ற தேவதைகளை வைத்து வணங்குவதும், ஏனென்றால் குழந்தைகளை தனியாக இருப்பாங்க, தனிமையில் இருப்பார்கள், வேறு இடத்திலிருந்து படிப்பதற்கோ வேலைக்கோ அனுப்பிவிட்டு பெற்றோர்கள் நிம்மதியாக இருக்க வேண்டும், கவலைப்படக்கூடாது. அப்படி கவலை இல்லாத குடும்பம் இருக்கின்றதா என்றால் அனுப்ப வேண்டும் அனுப்ப வேண்டும் என்று வேண்டிக் கொள்வார்கள். அவர்கள் போய் அங்கே படிப்பதற்கோ ஹாஸ்டலிலோ விடுதியிலோ தங்கும்போது அவருடைய பழக்க வழக்கங்கள், அதாவது சிநேகங்கள், சேர்க்கை, நட்பு தவறாக அமைந்துவிட்டால் அதுவே பெரிய சோதனையாகும், வேதனையாகும். எதிர்காலத்தில் வந்து சேரும் பழக்க வழக்கங்கள், குணாதிசயங்கள் மாறும் நாளாக மாறுகின்றது. ஆகினால் அவர்கள் புத்திர புத்திரிகா என்ற தேவதையை வணங்கி உங்களுடைய குழந்தை செல்வத்தை நன்றாக வளர்ந்து வாழ்ந்து அவருடைய வாழ்க்கையிலே வெற்றி உலகம் புகழும் குழந்தையாக, உன்னத குழந்தையாக மாற்றுவதற்கு முயற்சி செய்யுங்கள். எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும்.